Hi friends, welcome to two minutes Yoga channel. தினம் தினம் என்னடா சமைக்கிறது, என்ன சமைக்கிறதுன்னு எல்லார் வீட்டையும் பெரிய கேள்வி ஓடும். நேற்று இதை பண்ணோம், முதல் நாள் அதை பண்ணோம், இன்றைக்கி என்ன பண்ணுறது? ஏங்க எதையுமே புதுசாக நம்மளும் பண்ண முடியாதுங்க. பண்ணது ஏதாவது வீட்டு வரும். என்ன அதை உடனே வராமல் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணணும். உடனே போட்டால் வீட்டில் வீட்டுக்காரர் கோச்சுக்குவார், பசங்க கோச்சுக்குவாங்க, மாமியார் கோச்சுக்குவாங்க, மாமனார் கோச்சுக்குவாங்க. எல்லோரும் எப்படி சமாளிக்கிறது? எல்லோரும் சமாளிக்கணும்னா அப்படி இன்றைக்கி போட்ட ஐட்டத்தை பல நாள் கழிச்சு போட்டால் பேசாமல் இருப்பாங்க. உடனே உடனே போட்டால் எல்லோரும் கோவிப்பாங்க. அதாவது நான்வெஜ் போட்டு பாருங்கள், யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் வெஜிடேரியன் போட்டோம்னா ஆள் ஆளுக்கு என்ன சொல்கிறது, கேள்வி கேட்பாங்க, மூஞ்சி தூக்குவாங்க. இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். அப்போ சின்ன சின்ன காம்பினேஷன் மாற்றி போடணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறது வந்து பருப்பு சாம்பார். சாம்பாரும் பருப்பு பருப்பு தனியாக வைப்பாங்க, சாம்பார் தனியாக, சா பருப்பு போட்டு சாம்பார் வைப்பாங்க. இது பருப்பு சாம்பார்னு சொல்கிறாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி. இது தனியாகவே போட்டு சாப்பிட்லாம். பட்டு இன்றைக்கி வந்து சைட் டிஷ்ஷை வச்சுக்கிட்டு இந்த பருப்பு சாம்பாருக்கு அதை சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். ஸோ என்ன பண்ணுறது, நமக்கு குழப்பம் வரும்போது இந்த மாதிரி அப்பப்போ மாற்றி போட்டோம்னா நம்ம சாப்பாடு நல்லாயிருக்கும், நாமளும் நல்லா இருக்கலாம்.